வீடியோவை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பீப் சாங் போது ஒரு சின்ன வீடியோ பண்ணியிருந்தேன், அவருக்கு அகேன்ஸ்டா போயிட்டு இருந்தபோது. இப்போ என்னன்னா திரும்பி மீடியால அவரு அவரு ஃபேன்ஸுக்கு ஏதோ ஒண்ணு சொல்றாரு, இந்த மாதிரி அப்பா அம்மாக்கு வேட்டி சேலை வாங்கி கொடுங்க, பேனர்லாம் வைக்காதீங்க, அந்த மாதிரி ஒரு பேனர் விஷயத்துக்கு நல்லது சொல்றாருன்னா அந்த நல்லதை மட்டும் பரப்பவே மாட்டேன்றீங்க. அவர் ஏதோ பாலபிஷேகம் ஊத்த சொன்னாரு, அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு கெட்டது சொன்னாருன்னா உடனே பரப்பி அப்படி இப்படி மீடியால இல்ல நல்லது செய்ய சொல்ற போதும் அதை அப்படியே அகைன்ஸ்டா மாத்தி என்னன்னா இவருக்கு என்ன பெரிய ஃபேன்ஸா இருக்காங்க, இவருக்கு யாரு இருக்காங்க, இவரு இவரு படத்தெல்லாம் யாரு அவ்வளவு டிக்கெட்டு குத்து வாங்குவாங்க, இவர் ஏன் இதை பேசுறாருன்னா அவரு அவருக்காக மட்டுமே பேசல, மத்த நடிகர் யாரா இருந்தாலும் சின்ன நடிகரா இருந்தாலும் பெரிய நடிகரா இருந்தாலும் அவங்க படத்தெல்லாம் காசு கொடுத்து ஜாஸ்தி வாங்கி பார்க்க வேணாம், நீங்க அந்த காசு சேவ் பண்ணி கரெக்டான காசு கொடுத்து வாங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் அதுக்குள்ள இருக்கிற போது அதுல இருக்கிற பாசிட்டிவ் விஷயத்தெல்லாம் ஒதுக்கிட்டு அதுல இருக்கிற நெகட்டிவ் விஷயம் ஏன் இதை சிம்பு சொல்றாரு, அவருடைய பப்ளிசிட்டிக்காக சொல்றாரு, அவரு இதுக்காக சொல்றாரு, அவர் எதுக்காக சொல்றாரு, என்ன சொல்றாருன்றதுலாம் முக்கியம் இல்லையா. மெசேஜ் எல்லாருக்கும் உண்டான மெசேஜ் தானே, அது அவரு ஃபேன்ஸுக்கு தானே அவரும் சொல்லியிருக்காரு. அதை தூக்கி இந்த மீடியால போட்டு தப்பு தப்பா மீம்ஸ் கிரியேட் பண்றது, இதை பண்றது, அதை பண்றதுன்னு அவர் ஃபேன்ஸ் ஒரு சைடு வெறி ஏத்தி விடுறது, இதெல்லாம் எதுக்காகனா அவர் மேல வெறியாகி கடுப்பாயி காண்டாயி பண்ற மாதிரியே இருக்கு. இந்த காண்டை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் மேல காட்டுறீங்களோ அவரு ரிட்டன் ஒரு ட்ரூ ஃபேன் அவருக்கு நானு. சோ எனக்கு தெரியும் அவரை டீப்பா, அவரோட கனெக்ஷன் அந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன், எனர்ஜி, அந்த ஃபீல்லாம் இருக்கு அவருக்கு. அவருக்கு நீங்க எந்த அளவுக்கு காண்டு காட்டுறீங்களோ அந்த காண்டை திரும்பி அவரு உங்க மேல காட்டுவாரு. எந்த அளவுக்கு அன்பு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு திரும்பி அவரு அன்பு காட்டுற ஆளு. சோ அவர் அன்பா பாத்தீங்கன்னா அன்பா இருப்பாரு, அவரு காண்டா பாத்தீங்கன்னா காண்டா இருப்பாரு. சோ இப்ப இந்த மீடியா, இந்த மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் ஏனோ அவரை பயங்கர காண்டா பார்க்க ஆசைப்படுறீங்க. உங்களுக்கு எல்லாம் பதில் திரும்பி வெறித்தனமான வெறி காண்டா என் தலைவன் கண்டிப்பா கொடுத்தே ஆவான், கொடுப்பான்றது எனக்கு நம்பிக்கை பயங்கரமா இருக்கு. சோ இப்ப நான் ட்ரூ ஃபேன்ஸுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், அந்த பதிலுக்கு வெயிட் பண்ணுங்க, நீங்க உடனே வெறி ஆகாதீங்க. நம்ம சைட்ல இருந்து அவர் என்ன எப்ப சொன்னாலும் கேட்கறதுக்கு தான் நம்ம ஒரு ட்ரூ ஃபேனா இருக்கும். நம்ம ஒரு ட்ரூ ஃபேனா நம்ம கடமையை செய்வோம். அவரு ஒரு தலைவனா கண்டிப்பா அவரோட கடமையை செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன், வெயிட் பண்றேன். தலைவா இவனுங்களை விடாத, கிழிச்சிரு பிளீஸ்.
இந்த அறிக்கையை பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற அறிக்கை வரவேற்கிற தனது நிலைப்பாட்டை மற்ற நடிகர்கள் மாதிரி இல்லாம அப்படியா இப்படியா வருவேனா வரமாட்டேனா தெளிவுபடுத்தி இருக்கிறார். அந்த ஒரு சந்தேகம்.